இன்னைக்கு எப்பேற்பட்ட ஒரு ரவுண்டு, யுவன் ஹிட்ஸ், மூணு amazing finalist, world class musicians எல்லாம் ஒரே இடத்துல இருக்கும் போது இவங்க எல்லாரோட ஒரு கொலாபரேஷன்ல ஒரு அமேசிங்கான யுவன் மேஷப்பை நம்ம கேட்டே ஆகணும். So ladies and gentlemen, let's hear it for our three finalists and Mani and band.
எங்கள் மனதை கொள்ளையடித்தாய், இந்த தந்திரமும் மந்திரமும் எங்கு சென்று படித்தாய்? விழியசைவில் வலை விரித்தாய், உன்னை பல்லக்கினில் தூக்கி செல்ல கட்டளைகள் விதித்தாய்.
உன் விரல் பிடித்திடும் வரம் ஒன்று கிடைக்க உயிருடன் வாழ்கிறேன் நானடி. என் காதலும் என்னாகுமோ, உன் பாதத்தில் மண்ணாகுமோ? ஒரு தேவதை பார்க்கும் நேரம் இது, மிக அருகினில் இருந்தும் தூரம் இது. இதயமே ஓ இவளிடம் ஓ உருகுதே. ஓ இந்த காதல் நினைவுகள் தாங்காதே, அது தூங்கும் போதிலும் தூங்காதே. பார்க்காதே ஓ என்றாலும் ஓ கேட்காதே. ஓ ஒரு நாளில் வாழ்க்கை இங்கே எங்கும் ஓடி போகாது, மறுநாளும் வந்து விட்டால் துன்பம் தேயும் தொடராது. எத்தனை கோடி கண்ணீர் மண் மீது விழுந்திருக்கும், அத்தனை கண்ட பின்னும் பூமி இங்கு பூ பூக்கும். ஓ, கருவாசல் விட்டு வந்த நாள் தொட்டு ஓ, ஒரு வாசல் தேடியே விளையாட்டு, கண் திறந்து பார்த்தால் பல கூத்து, கண் மூடி கொண்டால். ஏதோ செய்கிறாய் என ஏதோ செய்கிறாய், என்னை என்னிடம் நீ அறிமுகம் செய்கிறாய்.
உன்னோடு பேசினால் உள் நெஞ்சில் மின்னல் தோன்றுதே, கண்ணாடி பார்க்கையில் என் கண்கள் உன்னை காட்டுதே.
பெண்ணே இது கனவா நிஜமா உன்னை கேட்கின்றேன் அன்பே. இந்த நிமிடம் நெஞ்சுக்குள் இனிக்கிறது அடடா, இந்த நெருப்பு மயக்கமாயிருக்கிறது உன்னால் இந்த உலகம் யாவுமே புதிதாய் தெரிகிறதே. மச்சான் மச்சான் உன் மேல ஆசை வச்சான், வச்சு தச்சான் தச்சான் உசுரோட ஒன்ன தச்சான். ஏழேழு ஜென்மந்தான் எடுத்தாலும் எப்போதும் நெஞ்சுக்குள்ள உன்னை சுமப்பேனே.
தாயாகி சில நேரம், சேயாகி சில நேரம், மடி மேல உன்னை சுமப்பேனே. சந்தோஷத்தில் என்ன மறுப்பேனே.
கொன்னு புட்ட கொன்னு புட்ட கொன்னு புட்ட கொன்னு புட்ட நெஞ்சுக்குள்ள.
கொன்னு புட்டா கொன்னு புட்டா வந்து புட்டா செஞ்சு புட்டா என்ன உனக்கு தான்.
மன்மதனே நீ கலைஞன்தான், மன்மதனே நீ கவிஞன்தான், மன்மதனே நீ காதலன்தான், மன்மதனே நீ காவலன்தான். என்னை உனக்குள்ளே தொலைத்தேன் ஏனோ தெரியல, உன்னை கண்ட நொடி ஏனோ இன்னும் நகரல. உந்தன் ரசிகை நானும் உனக்கேன் புரியவில்லை. எத்தனை ஆண்கள் கடந்து வந்தேன் எவனையும் பிடிக்கவில்லை. இருபது வருடம் உன்னை போல் எவனும் என்னையும் மயக்கவில்லை. எத்தனை ஆண்கள் கடந்து வந்தேன் எவனும் பிடிக்கவில்லை. இருபது வருடம் உன்னை போல் எவனும் என்னையும் மயக்கவில்லை.
எங்க ஏரியா உள்ள வராத, எங்க ஏரியா உள்ள வராத, எங்க ஏரியா உள்ள வராத, எங்க ஏரியா உள்ள வராத.
பட பட வெள்ளத்தோடு நாங்க எல்லாம் கருப்பு, பிச்சங்கையில் கண்ணத்துல அடி பொண்ண பருப்பு, படிக்கிற பொண்ணு எல்லாம் பொண்ணத்தான் பாக்கும், எங்க ஏரியா பொண்ணு மட்டும் என்னத்தான் பாக்கும்.
தவல் பொட்டி டவுசர் உலமுக்கு பசங்க, தண்ணி வண்டியில் அரைக்கிட்ட சண்டை போடும் பொண்ணுங்க, தினம் தினம் குடிச்சிட்டு மலை ஏறு பெருசு, தென்னை வெட்டக்கார வெட்டி கட்டி வர ரவுசு.
கடலில் வெயிலில் உப்படுப்போம் நாங்க, தயிர் சாதம் சாப்பிட உப்பு கேக்குறீங்க, கல்லறைக்கு பக்கத்துல வாழுறோம் நாங்க, பாடக்கட்டி போன போனா மூக்க பொத்துறீங்க.
பேசி போட்ட பாத்ரூம்ல என்ன வரும் போங்க, தண்டவாளம் கிட்ட ஒதுங்குவோம் நாங்க, நேத்து வச்ச மீன் குழம்பு காத்துல வீசும், மல்லிப்பூ இங்க புத்தா மீன் வாசம் வீசும்.
மல்லிப்பூ இங்க புத்த மீன் வாசம் வீசும். எங்க ஏரியா உள்ள வராத, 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 எங்க ஏரியா உள்ள வராத.
போடு போடு, மீண்டும் ஒரு பலத்த கைத்தட்டல் for our Super Singer Season ten finalists and our amazing musicians-காக மீண்டும் ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டல். Woo! And இதை அமேசிங்கா அரேஞ்ச் பண்ண கார்த்திக் தேவராஜ் அவர்கள் ப்ரோக்ராம் பண்ணி இதை அரேஞ்ச் பண்ணி கொடுத்து எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி விஜய் டிவியில் இந்த ப்ரோக்ராமை பார்க்கணும்னு எல்லாம் ஆசைப்படுறாங்க அப்படின்ற காரணத்தினாலே கார்த்திக் தேவராஜுக்காக ஒரு ஸ்பெஷல் கைத்தட்டல். அண்ட் நம்ம சூப்பர் சிங்கரோட செல்ல பிள்ளைகளா மாறின நம்ம சன்ஷைன் ஆர்கெஸ்ட்ராக்காக ஒரு பலத்த கைத்தட்டல். அண்ட் சூப்பர் சிங்கர் ஓனர் மணி அவர்களுக்காக மீண்டும் ஒரு பலத்த கைத்தட்டல். அண்ட் இந்த இடத்துல வந்துட்டு ஹெவி செட்டப்பா இருக்குன்றதுனால நம்ம கூண்டு மனிதன் ரஞ்சித் அவர்களுக்காக ஒரு பலத்த கைத்தட்டல். Ladies and gentlemen.